இங்கே வந்தீங்க? இங்கே ஏன் இந்த வந்து பிளாஸ்டிக் பொறுக்கி போட்டு ஏன் கஷ்டப்படுறீங்க?
அது இங்கே நானே சம்பாதிச்சு சாப்பிட்லான்னு வந்திருக்கிறேன்.
ஆனால் இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களை மாதிரி தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கிட்ட வாட்டர் கேன்லாம் பொறுக்கி போடுறாங்க. ஆனால் ஊரு விட்டு ஊர் வந்து பார்க்குற பொறுக்கி போடுறாங்க. கணவர் மனைவிலாம் இருக்குங்கிறாங்க, வீடு இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அது என்ன எப்படி சொல்ல நீங்கள் எதனால் வந்தீங்க? அது எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
அது எல்லாம் போதைக்கு அடிமையாகி வந்துடுறது தான்.
போதைக்கு அடிமை வராங்க. எப்படி சொல்கிறீங்க நீங்கள் போதைக்கு அடிமையாகி வராங்கன்னு?
எல்லாம் அப்படி தான், தண்ணி அடி, கஞ்சாடி, இந்த மாதிரி.
கஞ்சாவுக்கும் போதைக்கும் அடிமையாகி வரவங்கனால, அவங்க அப்படி இருக்கிறனால தான் இந்த நிலைமைக்கு தள்ளப்படுது அவங்கள. அதனால தான் இந்த மாதிரி பிளாஸ்டிக்கு வாட்டருக்கெல்லாம் பொறுக்கி போட்டு ஊரு விட்டு ஊர் வந்து தங்கிக்கிறாங்க. அதாவது எங்கேயாவது ஒரு ரோட்டு ஓரத்தில், ஒரு பாலத்துக்கடியில் அப்படி தங்கிக்கிறாங்க. அப்படி தானே சொல்ல வரீங்க? அதாவது அப்படி போதைக்கும் கஞ்சாவுக்கும் அடிமை இல்லை அப்படின்னா அவங்க லைஃப் நல்லா இருக்குங்கிறீங்க அப்படின்னு சொல்ல வரீங்க. அவங்க அதுக்கு அடிமையாயிட்டாங்கன்னா அதை அடிமை இல்லாமல் மாற்றிக்கணும், அவங்க தான் மாற்றிக்கணும். அப்போ தான் அவங்க லைஃப் நல்லா இருக்குங்கிறீங்க. வயிறு ரொம்ப சாப்பிடுங்க, சரிங்களா? தண்ணி இருக்குது, இந்தாங்க, சரிங்களா?
சரி.
உங்களால் நடக்க முடியாதாண்ணா?
ஓய்.
உங்களால் நடக்க முடியாதா? அந்த குச்சி வச்சுட்டு நடக்க முடியாமல் நடக்கிறீங்களா? அதான் கேட்டேன்.
கொஞ்சம் கால் வராது.
நரம்பு ப்ராப்ளம், கால் வராது.
ஆமாம்.
சரி சரிங்கண்ணா. அது என்ன காயமாக இருக்குது?
அது வந்து கீழே விழுந்தது தான்.
கீழே விழுந்துட்டீங்களா? வேலைக்கு ஏதோ போகலாம் இல்லைங்கண்ணா? ஏதோ ஃபேக்ட்ரி ஏதோ வேலைக்கே போகலாம் இல்லைண்ணா?
இல்லை, இதை கொஞ்ச நாள் பார்த்துட்டு போகிறது தான்.
கொஞ்ச நாள் பார்த்துட்டு போகிறது தான். வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. என்னண்ணா சொல்கிறீங்க? சரி, எதனால் நீங்கள் இங்கே வந்தீங்க? நீங்கள் இப்படி வந்து இப்படி ஏன் பிளாஸ்டிக்லாம் பொறுக்கி போட்டு ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்கன்னு தான் கேட்குறேன் நான்.
இது வேலைக்கு போனால் அப்போ இப்போ சம்பளம் இது பெண்டிங்கு, இதுனா ஒன்றுக்கு ஒன்று பொறுக்கி போட்டால் காசு.
ம். ஓ, ஒன்றும் போட்டு பொறுக்கி போட்டால் காசு இல்லை. நீங்கள் லைஃப்பில் ஏதோ இழந்தது உண்டா?
இல்லை, வேறு எதுவும் இல்லை.
இல்லை, உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் லைஃப்பில் நீங்கள் எதோ அந்த மாதிரி விஷயத்த ஃபீல் பண்ணி உண்டா? இந்த மாதிரி என்னடா அப்படி வந்துட்டோமே, இங்கே வந்து இப்படி கஷ்டப்படுறமேன்னு சொல்லி ஒரு ஃபீல் பண்ணி உண்டா எனக்கு உண்டான்னு கேட்டேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வாழ்க்கைங்கிறது ஜெயிக்கிறதுக்கோ தோக்கிறதுக்கோலாம் இல்ல, வாழ்றதுக்கு. நீ என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தேங்கிறது நீ கடைசியில ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு போகும்போது தான் தெரியும். அதுவும் உன் கையில தான் இருக்கு. ஏய்.